ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளான ஒரு Potato fry தான் பார்க்க போகிறோம். நம்ம சாம்பாருக்கெலாம் வந்து உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி மசாலா போட்டு வறுப்போம்ல, அந்த மாதிரி செய்யாமல் நம்ம சாம்பாருக்கு வந்து Side dish வந்து இந்த மாதிரி சைஸ் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தின் லேயராக வந்து செதுக்கிக்கோங்க. தோல் உரிச்சிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக அலசிட்டு இந்த மாதிரி வெள்ளை துணியில் காய வச்சுக்கலாம். இப்படி காய வச்சுட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து காற்றுல விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா அதில் உள்ள இந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம அதை எப்படி வந்து ஃப்ரை பண்ணுறதுங்கிறத காட்டுறேன்.
இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து அந்த ஈரம்லாம் வந்து காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து உப்பு வந்து நம்ம மேலே தூறினோன்னா ஃபுல்லாக ஆகாது. ஒரு பவுலில் தண்ணியில் வந்து உப்பை கரைச்சி வச்சு அந்த எண்ணெயில் போடுவோம்ல, அப்போயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உப்பு தண்ணியை வந்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வந்து இந்த சிப்ஸை வந்து வறுக்க போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிக்கிட்டோம்.
நம்ம தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு கரைச்சி வச்சுக்கலாம். அந்த தண்ணியை கரைக்கிறோம்ல, இதை தான் வந்து நம்ம அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வறுக்கும் போது தான் உப்பு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஓகே, உருளைக்கிழங்குலாம் போட்டாச்சு. இப்போது இந்த பபிள்ஸ்லாம் அடங்குற வரைக்கும் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். கொஞ்சம் படபடன்னு சத்தம் வரும் தான், அதுக்குன்னு போட்டுட்டு ஓடிடாதீங்க, டக்குன்னு நெருப்பு பிடிச்சிரும். அதே மாதிரி தண்ணியை அள்ளி பல்குன்னெலாம் ஊற்றிடாதீங்க. லேசாக சைடில் கொஞ்சமாக ஊற்றினாலே அந்த எண்ணெயோடு சேர்ந்து எல்லா உருளைக்கிழங்குலையுமே வந்து அந்த உப்பு வந்து ஃபுல்லாக கோட் ஆகிடும். ஓகே, நல்லா பொரிஞ்சிருச்சு. கருக விட்டுறாதீங்க, கருகிட்டால் நான் பொறுப்பு கிடையாது. கேஸ் வந்து ஸ்லோ பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி தான் வைக்கணும். ஸ்லோலேயே வச்சுருந்தாலும் முருகாது. சவுண்டு பார்த்திங்களா? அதே மாதிரி ஸ்பீடில் வச்சா கருகிடும். ஓகே, இதே மாதிரி எல்லா செட்டையும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி சவுண்டு கேட்குதா மொறுமொறுப்பு? இப்போ இதில் லைட்டாக பெப்பர் பவுடர் மட்டும் தூரிட்டால் போதும். இதெல்லாம் மிளகாத்தூள்லாம் இது போட போகிறதில்ல.
சவுண்டு பாருங்க. சூப்பர்.
இந்த மாதிரி செஞ்சு சாம்பாருக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.